Dosa, chapati, puri, parotta எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு எம்டி சால்னா என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, கால் டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. அது கூட அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி பல் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய வெங்காயமும் ரெண்டு தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் ரெண்டு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் அன்னாச்சி, ஒரு பட்டை, கொஞ்சமாக லவங்கம் சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவு கல்பாசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அது கூட கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர் எல்லாமே சேர்த்துட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கறி மசாலா, நான் வீட்டில் அரைச்ச கறி மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா தொக்கு பதத்துக்கு வர மாதிரி வதக்கி விட்டுருங்க. தொக்கு பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் அதில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்க தேங்காய் மசாலாவை சேர்த்துக்கலாம். தேங்காய் மசாலா சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி சிம்லையே வச்சு குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் இல்லை ரெண்டு விசில் விட்டு உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ஆறு மூணு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான எம்டி சால்னா என்னோடய ஸ்டைலில் ரெடி.
கோதுமை பரோட்டா எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். கோதுமை பரோட்டா இல்லை கடையில் வாங்குகிற பரோட்டா, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இந்த குழம்பு சூப்பரான ஒரு சைட் டிஷ். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இன்னும் டிஃப்ரெண்ட்டான வீடியோ அப்லோட் பண்ண ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.